veerappan மகளுக்கு நாம் தமிழர் கட்சியில் முக்கிய பொறுப்பை தூக்கி கொடுத்த சீமான் வெளியான முக்கிய உத்தரவு. நாம் தமிழர் கட்சியிலிருந்து நிர்வாகிகள் அடுத்தடுத்து விலகி வருவது சீமானுக்கு நெருக்கடியை ஏற்படுத்தியுள்ளது. தந்தை பெரியார் குறித்து சர்ச்சை கருத்துகளும் சீமானின் தன்னிச்சையான செயல்பாடுகளும் அதிருப்தியையும் ஏற்படுத்தியுள்ளன. தமிழகத்தில் திமுக, அதிமுக ஆகிய கட்சிகளுக்கு டஃப் கொடுக்கும் வகையில் நாம் தமிழர் கட்சி தேர்தலில் வாக்குகளை வாங்கி வருகிறது. குறைந்தபட்சம் 10% வாக்குகளை நாம் தமிழர் கட்சி பெற்று வருவதால் தேர்தல் ஆணையம் நாம் தமிழர் கட்சிக்கு அங்கீகாரமும் அளித்துள்ளது. நாம் தமிழர் கட்சியில் ஒருங்கிணைப்பாளராக உள்ள சீமானின் பேச்சில் மயங்கி இளைஞர்கள் அவருக்கு ஆதரவு அளித்தும் வருகிறார்கள். இந்நிலையில் கடந்த சில மாதங்களாக தந்தை பெரியாருக்கு எதிரான கருத்துக்களை சீமான் தொடர்ந்து தெரிவித்து வருகிறார். இதன் காரணமாக சீமானின் வீட்டை முற்றுகையிட்டு போராட்டமும் நடத்தப்பட்டது. இந்நிலையில் தொடர்ந்து சமீப காலமாக சமூக வலைத்தளங்களில் சீமான் அவர்கள் பேசும் பொருளாகவும் மாறியுள்ளார். இந்நிலையில் தான் சந்தன கடத்தல் வீரப்பன் மகளான வித்யா கடந்த ஆண்டு பாஜகவிலிருந்து விலகி நாம் தமிழர் கட்சியில் இணைந்தார். அவருக்கு கிருஷ்ணகிரி தொகுதியில் போட்டியிட சீமான் வாய்ப்பும் வழங்கியிருந்தார். ஆனால் தேர்தலில் தோல்வியை தழுவினார். இந்நிலையில் தான் நாம் தமிழர் கட்சியில் வித்யாவிற்கு இளைஞர் பாசறையின் மாநில ஒருங்கிணைப்பாளர் பதவியை சீமான் வழங்கியுள்ளார். இது தொடர்பாக நாம் தமிழர் கட்சி வெளியிட்டுள்ள அறிவிப்பில், சேலம் மாவட்டம் மேட்டூர் தொகுதியைச் சேர்ந்த vidhya veerappan அவர்கள் நாம் தமிழர் கட்சி இளைஞர் பாசறையின் மாநில ஒருங்கிணைப்பாளர்களில் ஒருவராக நியமிக்கப்படுகிறார். இவருக்கு கட்சியினுடைய அனைத்து நிலை பொறுப்பாளர்களும் அன்பு உறவுகள் அனைவரும் முழு ஒத்துழைப்பு நல்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். புதிதாக பொறுப்பேற்கும் உறவுக்கு என்னுடைய புரட்சி வாழ்த்துக்கள். பொறுப்பையும் கடமையும் உணர்ந்து நீங்கள் சிறப்பாக செயலாற்றுவீர்கள் என நம்பிக்கை தீர்ப்பதாகவும் சீமான் அவர்கள் தெரிவித்துள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.